எப்படிப்பட்ட மண் இந்த மண்? உலகத்துல ரெண்டு இடத்துல தான் தன்னூற்று இருந்தது. ஆர்டிசியன் வெல் என்று சொல்வார்கள். தன்னூற்று ஒரு கடகால் தோன்னா அதுல தண்ணி அப்படியே பிச்சடிக்கும். நெய்வேலி பக்கம், பண்ருட்டி பக்கம், குறிஞ்சிப்பாடி பக்கம் எட்டு அடி அஞ்சு அடியில தண்ணி கிடைக்கும். எப்போ? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு இந்த என்எல்சி காரன் வந்த பிறகு தன்னூற்றுன்னு எதுவும் கிடையாது. எட்நூறு அடிக்கு போயிடுச்சு தண்ணி. எவ்வளவு மோசடி தெரியுமா அந்த என்எல்சி தொழில். ஒரு தொழில் என்றால் அந்த தொழிலும் வளரணும், சுத்தி இருக்கிற மக்களும் வளரணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணும், நல்ல வகையில இந்த தொழிற்சாலையை நடத்தணும். ஆனா இந்த என்எல்சி தொழிற்சாலை கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வந்ததிலிருந்து மக்களையும் மண்ணையும் நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற என்எல்சி தொழிற்சாலை. அப்படி ஒரு தொழிற்சாலை தேவையா? இந்த கேள்விதான் நான் பல முறை நான் கேட்டுட்டேன். வேண்டாம். என்எல்சி தொழிற்சாலை அவங்களுடைய தொழில் என்ன? நம்ம நல்ல வளமான மண், முப்போகம் விளைகின்ற மண்ணை, நமக்கு சோறு போடுகின்ற மண்ணை, அந்த மண்ணை பிடுங்கி எடுத்து, உங்களிடம் பிடுங்கி எடுத்து அந்த மண்ணை தோண்டி அந்த மண்ணுக்கு கீழே இருக்கின்ற தண்ணியை எடுத்து உறிஞ்சி, நல்ல தண்ணியை எடுத்து உறிஞ்சி அதை கடல்ல அனுப்புற ஒரு கேடு கெட்ட தொழில் நீங்க பார்த்திருக்கீங்களா? யாராவது இப்படி செய்வாங்களா? உலகத்துல எந்த தொழிலாவது நிலத்தடி நீர், நன்னீரை, நல்ல நீரை, குடிக்கின்ற தண்ணீரை ராட்சச பம்பு போட்டு உறிஞ்சி எடுத்து கடல் அனுப்புற தொழிற்சாலைகள் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நம்ம மண்ணுல இருக்கு, கடலூர்ல இருக்கு. எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு தொழிற்சாலை இது, எவ்வளவு கேடுகட்ட தொழிற்சாலை இது. இந்த காலத்துல தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம், அது நல்ல தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம். அப்படிப்பட்ட மின்சாரம் என்னையா மின்சாரம் நீ தயார் பண்ணிட்ட? நீ கொடுக்கிற மின்சாரம் ரெண்டாயிரத்தி இருநூறு மெகாவாட். தமிழ்நாட்டினுடைய மொத்தம் மின்சார உற்பத்தி முப்பத்தி ஆறாயிரம் மெகாவாட். தமிழ்நாட்டினுடைய மொத்த தேவை பதினெட்டாயிரம் மெகாவாட். தேவை பதினெட்டாயிரம், உற்பத்தி முப்பத்தி ஆறாயிரம். ரெண்டு மடங்கு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க தனியாரும் சரி அரசும் சரி. நீ கொடுக்கறது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருநூறு மெகாவாட். அந்த மெகாவாட்ல இருநூத்தி ரெண்டாயிரத்தி இருநூறுல கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு. ஆனா நிலம் யார் நிலம்? நம்ம நிலம். தண்ணி யார் தண்ணி? நம்ம தண்ணி. அழிக்கிறது யார? நம்மளை அழிக்கிறது. அவங்க கொடுக்கிற மின்சாரம் எவ்வளவு? நமக்கு தமிழ்நாடு அறுநூறு எழுநூறு மெகாவாட்.
ஆனா நிலம் எடுத்துக்கிறது எவ்வளவு? ஐம்பதாயிரம் ஏக்கர், நாற்பதாயிரம் ஏக்கர். எப்படிப்பட்ட மண் அது? மூணு போகம் நெல்லு விளையிற பொன்னான மண் அது. அதெல்லாம் வயிறு எரி கோபம் எனக்கெல்லாம் சாதாரண கோபம் கிடையாது. அதனால்தான் எத்தனையோ போராட்டங்கள் இந்த மண்ணில் நான் வந்து பண்ணோம். வேணாயா நீ போயா, பூட்டு போடுற போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், கடையெடுப்பு நடத்தணும், வேளாண் சார்ந்த தலைவர்களை அ- அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம், மூன்று நாள் நடைபயணம் பண்ணோம். அதன் பிறகுதான் வஜ்ரா வந்தது. வஜ்ரா வந்தது, வந்து அது திரும்பி போச்சு வஜ்ரா. இப்படி எல்லாம் எதுக்கு பண்ணோம்? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக. வேற எந்த கட்சியும் இதுல செய்யல. ஏன்னா இதெல்லாம் நம்ம உள்ளே இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த மண்ணையும் மக்களையும் அழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த என்எல்சி நிறுவனம் அது வேண்டாம், போ, திரும்பி போ. இதே என்எல்சி தூத்துக்குடியில ஒரு அனல் மின் நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்எல்சி. அங்க எப்படி நடத்துதுன்னா, அதற்கு நிலக்கரி வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி தூத்துக்குடியில என்எல்சி சார்பில் ஒரு நிலக்கரி அஹ், அனல் மின் நிலையம் நடத்தி கொண்டிருக்கு. அதுல நாலாயிரம் மெகாவாட் உற்பத்தி. அந்த அப்படி கூட நீங்க செஞ்சுட்டு போலாம். இல்ல இன்னும் நல்ல யோசனை உங்களுக்கு சொல்றேன். என்எல்சிக்கு அவன் வச்சிருக்கிறது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர் அழித்த நிலம் வச்சிருக்கிறான். நிலத்தை அழிச்சுட்டான், முடிஞ்சு போச்சு. அதுல புல்லு புல்லு பூண்டு கூட வராது. நாற்பதாயிரம் ஏக்கர். அந்த நாற்பதாயிரம் ஏக்கர்ல நீங்க சோலார் போட்டுட்டு போங்க. நீங்க சோலார் போட்டீங்கன்னா இப்ப இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட்டை விட பத்தாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை நீங்க தயார் பண்ணலாம். யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, தண்ணி பிரச்சனையும் பாதிப்பும் இல்லை, அங்க வேலை செய்யறவங்களுக்கு வேலை கிடைக்கும், மின்சாரம் நாலு மடங்கு அதிகமா உற்பத்தி ஆகும், எந்த பாதிப்பும் யாருக்கும் கிடையாது. இந்த யோசனை தான் நான் சொன்னேன். ஆனா கேட்கிற நிலையில இல்லை. இங்க அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், வேங்கையன் மைந்தன். அவர் வேளாண் துறை அமைச்சர் பேருக்கு தான், ஆனா அந்த அரசு துறை புரோக்கரா இருக்கிறார், இந்த என்எல்சி புரோக்கர். அதாவது ஒரு வேளாண் துறை அமைச்சரோட வேலை என்ன? விவசாயத்தை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும், வேளாண் துறையை பாதுகாக்கணும், பயிரை பாதுகாக்கணும், நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அதுக்கு அப்படியே நேரே மாற என்ன, என்எல்சி நிலத்தெல்லாம் புடுங்கி புடுங்கி மிரட்டி போலீஸை விட்டு மிரட்டி புடுங்கி என்எல்சிக்கு வித்து அதுல ஏதோ கிடைக்குது போல.
இன்னும் ரெண்டு மாசம் தான்ப்பா, பொறுத்துங்க, ரெண்டே மாசம்தான். அப்புறம் நம்ம ஆட்சி, அப்புறம் பார்த்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பார்த்துக்கலாம். இன்னைக்கு யார் யார் என்னென்ன நம்மளுக்கு எதிர்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் நான் மனசுல வச்சிருக்கிறேன். சும்மாலாம் இருக்க மாட்டேன் நான், பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.